Hi, welcome to Raji's Kitchen. இன்னைக்கு நம்ம Rava payasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ரெண்டு கப் பால், கால் கப் ரவை, கால் கப் சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், முந்திரி கிஸ்மிஸ் பழம் தேவையான அளவு, அஞ்சாறு ஏலக்காய் ஒன்று ரெண்டா தட்டி வச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை வச்சிடலாம். பேன் சூடானதும் நம்ம நெய் போட்டுடலாம். நெய் உருகுனதும் முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டா செவந்ததும் எடுத்துடலாம் அதை. இப்போ இதே நெய்யில நம்ம ரவையை போட்டு வறுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ரவை நல்லா வறுபட்டதும் நம்ம பாலை ஊத்திடலாம். பாலை ஊத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம த தட்டி வச்சிருக்க ஏலக்காவை போட்டுடலாம். இது கூடவே நம்ம வச்சிருக்க சுகரையும் போட்டுடலாம். சுகர் நல்லா கரையட்டும். நான் அடுப்பை சிம்லேயே தான் வச்சிருக்கேன். சுகர் உங்க இனிப்புக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. சுகர் கரைஞ்சதும் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை போட்டுடலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ போட்டுக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், Rava payasam ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.